நான் சொல்ல போகிற இந்த கதையை பழங்காலத்து கல்வெட்டிலேயே பொறிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் அந்த ஈசனை தினமும் மன்றாடி வேண்டி வழிபட்டு கொண்டே இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில எந்த துன்பம் வந்தாலும் சரி, பஞ்சம் வந்தாலும் சரி, பட்டி கிடந்தாலும் சரி, ஆனால் அந்த வழிபாடை மட்டும் அவன் விடவே இல்லை. பக்தி நம்பிக்கையை மெச்சி அந்த ஈசனே அவர் முன்னாடி வந்து அருள் புரிந்தார். அந்த ஈசன் அவருக்கு காட்சி அளித்தது மட்டும் இல்லாமல், உன்னுடைய வேண்டுதலை நிறுத்தவே நிறுத்தாதே, நான் உன்னோடே இருப்பேன், உனக்கு வேண்டியதெல்லாம் நான் வரமாக தருகிறேன் என்று சொன்னார். உடனே அவருடைய அத்தனை தேவைகளையும் அந்த மகேசன் நிறைவேற்றி வைத்தார். உடனே அந்த ஏழை விவசாயியின் வறண்ட பூமியில் பச்சை பயிரே என்று முளைக்க ஆரம்பித்து விட்டது. அவங்களோட குடும்பத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷத்தோட கடைசி வரைக்கும் இருந்தாங்க. பார்த்தீங்களா, அந்த சிவன் பக்தர்கள் மேலே வச்சிருந்த அன்பை அதை நீங்களும் பெறுவதற்காக தான் நான் சொல்கிறேன். சிவனோட அன்பும் அவருடைய இறை அருளும் நமக்கு எப்போதும் வேணும். தன்னலம் இல்லாமல் அந்த சிவன் மேலே வைக்கிற பக்தி என்றைக்குமே நம்மை கைவிடாது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் தொடர்ந்து ஈசனை வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் நீங்கள் வேண்டினதை விட அவர் அதிகமாகவே உங்களுக்கு தருவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை கஷ்டமாகிறதா? தன்னுடைய பக்தன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் தன் திருசூலத்துடன் தோன்றி யமனையே வீழ்த்தி மார்க்கண்டேயனுக்கு சாகா வரத்தை தந்தவர் எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான். அவரின் முழு அருளை பெற்றதுதான் இந்த சிவ ஆராதனை கிட். உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
நான் மீனா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். வீட்டு வேலையிலையும் பார்த்துட்டு வீட்டில் உள்ளவங்களையும் பார்த்துக்கிறன்றது ரொம்ப பெரிய கஷ்டமான வேலைங்க. அதுலேயும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி சமைக்கணும், வீட்டை க்ளீன் பண்ணி குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டிவாக வேற இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கும் போதே நம்மளுடைய பாதி வாழ்க்கை இதுலேயே போயிடுது. இது பத்தாதுன்னு வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையும் சண்டையுமா வந்துட்டே இருக்குது. அப்பப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கும் ஏதாவது உடல்நல பிரச்சனை வந்துட்டே இருக்குது. முக்கியமாக என்னோட பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் தான் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி எனக்கு இந்த சிவாராதனை கிட்ட கிஃப்டாக கொடுத்தா. நிஜமாவே இது வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. எனக்கு இருந்த எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆயிடுச்சு. இதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது என்னோட மனசு ரொம்ப அமைதியாயிடுச்சு. இதில் இருந்த பிரேஸ்லெட்டை என்னோட பசங்க கையில் போட்டு விட்டேன். இதுல இருந்த ருத்ராட்ச மணியை என்னோட ஹஸ்பண்ட் கழுத்துலையும் போட்டு விட்டேன். நிஜமாவே இப்போது அவங்க பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட்டாக பார்க்குறாங்க. பசங்களுக்கும் எந்த ஹெல்த் இஷ்யூஸும் கிடையாது. இது உண்மையிலேயே எல்லாமே அந்த சிவனால் வந்த வரம் தான்.
உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
இந்த சிவ ஆராதனை கிட்ட பயன்படுத்துவது மிக எளிமையான ஒன்று.
இதில் இருக்க லிங்கத்தை தினமும் உங்கள் வீட்டில் வச்சு பூஜை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை அவருக்கு படைங்க மனசார. அது மட்டும் இல்லாமல் மகா மிருத்யுஞ்சயம் எந்திரம் இருக்குது, தகுடு, அதையும் தொட்டு வணங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இதை மாதிரி ஒரு ருத்ராட்ச மாலையும் கொடுத்துருப்பாங்க. அதை உங்கள் கழுத்தில் அணிஞ்சிக்கங்க. பத்தாவதுக்கு இன்னும் உங்கள் கைவசத்தில் இருக்கணுன்றதுக்காக உங்கள் கையில் போடுற பிராஸ்லெட்டும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள், சாதாரண முன்னேற்றம் கிடையாதுங்க, படிப்படி முன்னேற்றங்க. அந்த பகவானே உங்கள் கூட வந்து இறங்கி உங்களுக்கு மேலும் ஒரு உயர்வை தருவார். இதுதான் இந்த சிவ ஆராதனை கிட்டோட மகிமை. இந்த கங்கா ஜலத்தை உங்கள் வீட்டில் தெளித்த உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி, தீய சக்தி எல்லாம் விலகி ஓடிவிடும். இதை ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற முன்னேற்றத்தை நீங்களே தெரிஞ்சுக்கிப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களை தேடி பண வரவு, நிலம், சொத்து, வாகனம் இதெல்லாம் நீங்கள் தேடி போடணும்னு அவசியமே இல்லை. இவர் உங்களை தேடி வர வைப்பார். கவலையே படாதீங்க.
தொடர்ந்து வரும் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை கஷ்டமாகிறதா? தன்னுடைய பக்தன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் தன் திருசூலத்துடன் தோன்றி யமனையே வீழ்த்தி மார்க்கண்டேயனுக்கு சாகா வரத்தை தந்தவர் எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான். அவரின் முழு அருளை பெற்றதுதான் இந்த சிவ ஆராதனை கிட்.
வணக்கம், நான் சுரேஷ். கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு என்ன ஆச்சு தெரியல, என்னோட பிஸ்னஸ்லாம் ரொம்ப முடங்கி போச்சு. நிறைய கடன் வாங்கினேன் இந்த பிஸ்னஸ்க்காக. நிறைய கடன் பட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது எனக்கு. எனக்கு எல்லாருமே நண்பர்கள்லாம் கேள்வி கேட்டு கேட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டேன். என் குடும்பத்தில் டெய்லி பிரச்சனை மேலே பிரச்சனை, ஏன் கடன் வாங்கினேன் அப்படின்ட்டு. கடன் பிரச்சனைனால எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இதனால எனக்கு ஒரு தப்பான தாட்டு வந்துருச்சு என் மைண்டில் ஃபுல்லாக. ரொம்ப நொடிஞ்சு போயிருந்தேன் நான். கடைசி நம்பிக்கையாக சிவாராதனை கிட்ட எனக்கு கிடைச்சது பயன்படுத்த ஆரம்பித்தேன். காலை எழுந்த உடனே இந்த மகா ரிக்தஞ்சியா எந்திரத்தையும் ஆராதனை சிவலிங்கத்தையும் வணங்கி தான் நான் என் வேலையை ஆரம்பிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட நம்பிக்கை மாற ஆரம்பிச்சு என்னோட பிஸ்னஸில் விட்டு போன கிளைண்ட்ஸ் எல்லாம் என்னை தேடி திரும்பி வந்தாங்க. நான் ஒரு பெரிய கம்பெனிக்கு பெரிய பாஸாக இருந்தால் கூட அந்த எல்லாம் உள்ள சிவன் அருளுக்கு முன்ன நான் அடிமை தான். என்னோட கடன் பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்த இந்த சிவாராதனா கிட்டுக்கு நான் என்னைக்குமே கடன் பட்டிருக்கேன்.
உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.
இந்த சிவ ஆராதனை கிட்ட பயன்படுத்துகிறவங்க பாருங்க, அவங்களோட வாழ்க்கையில இன்பமே பெற்று இன்னும் மேல மேல ஓங்கி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சிவ ஆராதனை கிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு அற்புதமும் சந்தோஷமும் ஏன் உங்களை திக்கு முக்கு ஆட வச்சு இந்த சிவ ஆராதனை கிட்டு உங்களை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும். கவலையை விட்டுட்டு இந்த சிவ ஆராதனை கிட்ட வாங்கி எல்லாரும் சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் புயலாக வந்திருந்தாலும் அந்த ஈசன் அருளால் உங்களுக்கு படகாய் வந்து அருள் புரிவார். நல்ல ஒரு திசையை கொண்டு போய் சேர்ப்பார். உங்களுடைய பொருளாதார தேவையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆரோக்கிய தேவையாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்ற தேவையாக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் பாலமாக அமைவது எங்களின் சிவ ஆராதனை கிட். இந்த சிவ ஆராதனை கிட்டு மற்ற ஆன்மீக பொருள் போல அல்ல. இந்த சிவ ஆராதனை கிட்டு லாப நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டதல்ல. இது மக்களுக்கு முழுமையாக உதவணும், அது மட்டும் இல்லாமல் பயன்படணும். சிவபெருமான் அருளால மகாருத்ர யாகத்தை நடத்தி உங்க எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்குறோம். இதில் உள்ள ஒரு ஒரு பொருளும் ஆன்மீக அறத்தோட உருவாக்கப்பட்டது. இந்த சிவ ஆராதனை கிட்ட யாக குண்டத்துக்கு முன்னாடி வச்சு மகாருத்ர யாகம் செய்து உங்க எல்லாருக்கும் பயன்படுமாறு தருகிறோம். அதனால அந்த ஆதி அந்தமும் சேர்ந்த சிவபெருமான் அருளால ஆன்மீக ரீதியாக உங்களை இணைக்கும். அந்த சிவத்தோடயே இணைஞ்சிட்டா உங்களுக்கு எந்த துன்பமும் வராது. உங்க வாழ்க்கையை மீட்டெடுக்க நீங்க தான் உங்க வழிகளை முன்னெடுக்கணும். உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய முதல் படியை இப்போ எடுத்து வைங்க. அப்படி செஞ்சா அந்த பரம்பொருளோட அருளை அடைய ரொம்ப தூரம் இல்லை. சிவபெருமான் அருளால் உங்க ஆன்மீக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் எல்லாம் நல்லபடியாக செயல்படத்தான் இந்த மகிமையான பொக்கிஷம் சிவ ஆராதனை கிட்டு. நீங்களும் நலம் பெற என் வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வரும் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையை கஷ்டமாகிறதா? தன்னுடைய பக்தன் மார்க்கண்டேயனுக்கு ஒரு பிரச்சனை என்றதும் தன் திருசூலத்துடன் தோன்றி யமனையே வீழ்த்தி மார்க்கண்டேயனுக்கு சாகா வரத்தை தந்தவர் எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான். அவரின் முழு அருளை பெற்றதுதான் இந்த சிவ ஆராதனை கிட். உங்களுடன் பரம்பொருளான சிவன் இருக்க அனைத்து பிரச்சினைகளும் தகர்ந்து வெற்றிகளை பெற்று அத்தனை ஐஸ்வர்யங்களும் சேர்ந்து சந்தோஷமடைவீர்கள். உடனே அந்த சிவனின் அருளை பெற்ற இந்த சிவ ஆராதனை கிட்டை பெறுங்கள்.